இங்கே பாருங்க, வேலை செஞ்சுன்னுக்குறாங்க. எங்கே மரத்தில் ஏறுற? என்ன மரத்தில் ஏறுற? என்ன காய்க்குது? பத்திரிக்காய், பத்திரி பழம். ம், பத்திரி பழம் இல்லையா அதில்? எங்கே இது காய் இல்லை அதில், தலை தான் இருக்கு. ஏய் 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 ஏய், அங்கெல்லாம் போகக்கூடாது. ஆமாம், அப்பா வலிக்குதுடா, வலிக்குதுடா, வலிக்குதுடா. ஐயோ ஐயோ, குறுக்க சொன்ன. அப்பா வலிக்குதுடா, அப்பா வலிக்குதுடா, அப்பா வலிக்குதுடா. ஆ, கால் குத்துறியா அப்பாவுக்கு? என்ன இருக்குது? என்ன இருக்குது? காதா? ஆ, ஐயோ அப்பா, கத்தக்கூடாது. காது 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 வலிக்கும் அப்பாவுக்கு. ம் அப்பா. ம் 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 மழை மழை மண்ணு வேணாம் வேணாப்பா. ஓ, அட்டி உழுது பாருங்க, மண்ணெல்லாம் போட்டு எகிர்னுங்கிறான். இத்ரா இத்ரா இத்ரா. தூ.
ஏய் அட்டி உழுது விடுது. வர்ஷனே வர்ஷன் வேணாம். அது விறகு எடுத்து போடு இந்த பக்கம். அது விறகு இந்த பக்கம் எடுத்து போடு. ஆ எடுத்து வாரேன். இங்கே வை, இங்கே வை. ஆ அங்கே எடுத்து வை. ஆ எடுத்து வை. ஆ இன்னும் மேலே போடு. ஆ இதை எடுத்து போடு. ஆ குட் பாய். இந்த பக்கம் இந்த பக்கம் கலக்கா செடி போயிடுது. திரா வர்ஷன் கொஞ்சம் களை செடிடா, களை செடி பப்பு வரும் அப்போ தான். வேணாப்பா, அப்பா வலிக்கும். ஏ ஏ ஏ ஐயோ வர்ஷனே வேண்டாடா. வேணாம் வேணாம் வேணாம். அங்கே டிராக்டர் பாரு, டிராக்டர் போகுது பாரு. டிராக்டர் எங்கே வருது பாரு. டிராக்டர் எங்கே போகுது? அதுதான் போதா? டிராக்டருக்கு பாய் சொல்லிட்டு வருதா? ஆ பாய் சொல்கிறேன். நாம்பளும் சின்ன வயசில் அப்படி தான் டிராக்டருக்கு பாய் சொல்லின்னு, பஸ்ஸுக்கு பாய் சொல்லின்னு பாய் போஸ். ஆ வரும் வரும் போய் வரும் மழை. ஆ காடு வரும். ஒரு எறும்பு பற்றியா? எறும்பு எறும்பு இதோ இது உள்ளது பாரு, பூசி எறும்பு. ம் ஆமாப்பா அப்பா அப்பாப்பா. அங்கே போய் டிராக்டர் போகுது பாரு, பாரு டூ வீலர். அது பாரு லாரி லாரி ஜே போர் வண்டி போகுது பாரு, போர் போடுறது. ம் போர் போடுறது. ம் போச்சு.
மானாப்பா மானா மானா அப்பு அப்பாவுக்கு அப்பா வர்ஷனே அடிச்சு அப்பாவுக்கு வலிக்குதுடா. அங்கே போய் பூசடி பூசடி விடு, கோல விடு கோல விடு. ம் சரி. என்ன பண்ற? ம் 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 சட்டான கலத்தாது. பஸ் வருதா பாரு, எதனா ரோட்டில். ம் வருதா பாரு. ம் ம் பாரு, அங்கே ரோட்டில் போக மாட்டேன். ம் ம் எங்கே பஸ்ஸு? ம் ம் வரும் வரும் பஸ்ஸு. இப்போ அங்கேருந்து திருப்பத்தூர்லேருந்து வரும். ஆ திருப்பத்தூர்லேருந்து வரும். ஓ ஒளிஞ்சிரும். ஆ.
கடலக்காய் செடி கொத்துதல். பாருங்கள் எவ்வளோ களை இருக்குது.
அந்த ஓரம் கொத்துறேன். போய் உட்காரு அப்பு.
பத்திரி மரம் காற்று நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கொஞ்சம் வெயில் கம்மி தான் இன்றைக்கெல்லாம். எல்லாம் அவங்கவுங்க கொல்லையில் களை செடி கொத்தின்னு எல்லாம் வெள்ளாமல். மழை கொஞ்சம் கம்மி தான். மழை செடியெல்லாம் கொத்தின்னு களை செடியெல்லாம் பாருங்க. சின்ன பையன் எத்தனை வர மாதிரி களை செடி கொத்துறது. ஏன்டா நீ கொத்துறியா? நீ கொத்துறியா அதில்? ஆஹா, சரி கொத்து. எப்படி கொத்துறியா பார்க்குறேன். அங்கே அங்கே கொத்து. அங்கே அங்கே ஆ ஆ கொத்து. ஆ ஐயோ பார்த்து கை காலெல்லாம் கால் பத்திரம். ஆ ஆ குட் பாய். ம் ஆ கொத்து. அம்மா ஆ அப்படி கொத்தியாச்சா? கொத்திட்டியா? கால் கால் பத்திரம். அப்படிக்கே கொத்து, அப்படிக்கே கொத்து. ஆ அங்கே கால் பத்திரம். ஆ கூட அப்பா கொஞ்ச நேரம் கொத்துறேன் கூட. அப்பா கொத்துறேன் வா. ம் எத்தனை வா, எத்தனை வா அப்பா கிட்டே கூட. நான் கொத்துறேன் கூட. நான் கொத்துறேன் கூடா. ஐயோ செடி கொத்திட்டேன். அச்சோ செடி போச்சு. களை செடி கொத்திட்டேன் ஒன்று.
கூட நான் கொத்துறேன், கூட கூட கூட. அப்பா கொத்துறேன் பாரு, எப்படி கொத்துறதுன்னு பாரு. அப்பா எப்படி கொத்துறேன்னு பாரு. அப்பா கொத்துற மாதிரி கொத்து. ம், அப்பா எப்படி கொத்துது பாரு. கூட கூட கொடுங்க. அப்படி இல்லை, கொடுங்க, நான் கொத்துறேன். கூட, நான் கொஞ்சம் கட்டுறேன், கொடு. நான் கொஞ்சம் கொத்துறேன், கொடுங்க. ஆ, கொத்துறேன். அப்படி இல்லை, கூட. ம் ம் செடி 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 கலக்கா செடிடா. ஐயோ, கலக்கா செடி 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 போச்சு போச்சு. மண் தள்ளுறா, மண் தள்ளுறா செடிக்கு. மண்ணு செடிக்கு மண் தள்ளுறான். ஐயோ, மண் தள்ளிக்குது. மண் செடியை கொத்தக்கூடாது. அப்படி இல்லை, இங்கே பாரு, இங்கே பாரு. இரு இரு, இங்கே பாரு. இப்படி. ஆ ஆ ஆ இங்கே கொத்து, இங்கே பூச்சி கீட்டு கீட்டு பூச்சியா? ஆ, பூச்சி கீட்டு. கச்சிருது.